வணக்கம், என் பெயர் ந. சஷ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன். பி. கே. பி. சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் எண்பத்தி ஆறு இகல். இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்ப பண்பில்லார் பாரிக்கும் நோய். பகல் கருதிப் பற்றாச் செய்யினும் இகல் கருதி இகல் கருதி இன்னாசெய் யாமை தலை. இகலென்னும் எவ்வநோய் நீக்கின் தவலில்லா தாவல் விளக்கம் தரும். இக இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென் இகலென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். இகலெதிர் சாய்ந்தொழுக கா சாய்ந்தொழுக வல்லாரை யாரே தா தவனும் மெழுகனும் நணித்து. மிகல்மேவல் மிகல்மேவல் மெய்ப்பொருள் காண இகல்மேவல் இகல்மேவல் இன்னா அறிவின்னவர். இகலிற்கு எது சான்றா ஆக்கம் அதனை மிகல்சியின் ஊக்குமாம் கேடு. இகல்காணும் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல்காணும் கேடு தரற்கு. இகல்காணம் இன்னா எல்லா இல்லாத எல்லா நகலான நன்னயம் நன்னயம் என்னும் செருக்கு. நன்றி, வணக்கம்.